அன்பான மக்களே, நம்மளோட மகாநதியில் வந்துட்டு பங்கஜ மாமி வந்து என்ட்ரி ஆகிட்டாங்க இல்லையா? பங்கஜ மாமிக்கும் அப்புறம் மாமாவுக்கும் வந்துட்டு ஒரு ஃபேமிலி இருக்குது, ஒரு 2 குழந்தைங்க இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு சாத்தியம் அப்படின்னு சொல்லி தெரில. எனக்கு தெரிஞ்சு இருக்காது அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். இல்லாமல் இருந்தால் தான் விஜய் மேலே வந்து அவங்க பாசம் காட்டுவாங்க, விஜய் கிட்ட வந்து நல்லா பேசுவாங்க அப்படின்றது என்னோடய பாயிண்ட் ஆஃப் வியூ. அவங்களுக்கு யாரும் இருக்க மாட்டாங்க அப்படிங்கிறத அதை நாங்கள் நீ இங்கேயே இருப்பா அப்படின்னு சொல்லி தங்க சொல்லியிருப்பாங்க அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். அப்படி தான் இருக்கும். ஆனால் காவேரி அவங்களுக்கு குழந்த பிள்ளைங்க இருந்தாங்க அப்படின்னா காவேரி வந்து பொசசிவ் ஆவாங்க. அவங்க வீட்டு ஃபேமிலி எல்லாமே வந்து அவங்கக்கிட்ட பேசுகிறாங்க அப்படிங்கிற சுச்சுவேஷனை கொண்டு வருவாங்க. அது அவங்களுக்கு எப்படியும் கொஞ்சம் வயசு கொஞ்சம் செட்டிலான பொண்ணாக தான் வருவாங்க. அதனால் வந்து கொஞ்சம் ஒரு மாதிரியாக இருக்கிறதுக்கு சான்ஸ் நிறைய இருக்குது. அதனால் காவேரி விஜயும் இந்த மாதிரி ரொமான்ஸ் சீனு இவங்க ஜாலியாக கொண்டு போகணும் அப்படின்னா பங்கஜ மாமியாவும் மாமாவும் மட்டும்தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லி தோணுது. நான் கேள்விப்பட்டது வர அவங்களுக்கு வந்து இருக்க மாட்டாங்க அப்படின்னு தான் சொல்கிறாங்க. நிறைய கமெண்ட்ஸில் சொல்கிறீங்க அவங்களுக்கு பொன் குழந்தை இருக்குது, பொன் பிள்ளை இருக்குது அப்படின்ட்டு. அது இல்லை, சான்ஸ் இருக்கா இல்லையான்றது தெரில, பார்த்தா தான் தெரியும். ஆனால் நான் கேள்விப்பட்ட அளவுக்கு இல்லை அப்படிங்கிறது தான். ஆனால் விஜய் காவேரியோட ரொமான்ஸ் சீன் வந்து அதை சேர்த்து வைக்கிறது யாராக இருப்பாங்க அப்படின்னா பாட்டியே நம்ம கணிக்கிறோம், பாட்டியாக இருக்குமோ, கங்காவாக இருக்குமோ, குமரனாக இருக்குமோ அப்படின்னு. குமரன் கண்டிப்பாக பண்ணுவாரா அப்படின்னு எனக்கு தெரிலங்க. குமரன் ரஃப் அண்ட் டஃப்பாக இருக்காரே, அதனால் வந்து தெரில எந்த மாதிரின்ட்டு. குமரன்ட்ட வந்து இன்னி பேச மாட்டார் விஜய். காவேரியை பற்றி, காவேரி நீங்கள் தான் என்னை சேர்த்து வைக்கணும், உங்களை நம்பி தான் இருக்கேன் அப்படின்னு இப்போ பேச மாட்டார் விஜய் அப்படிங்கிறது என்னோடய பாயிண்ட் ஆஃப் வியூ. கண்டிப்பாக வந்து பாட்டி வந்து ஹெல்ப் பண்ணுறாங்க இல்லையா? பாட்டி சாரதா வந்தோடனே வேறு மாதிரி பேசுகிறாங்க, அது ரொம்ப பிடிச்சிருந்தது. பாட்டியால் தான் ஹெல்ப் பண்ண முடியும். பேத்தி வந்து இவ்வளோ கஷ்டப்படுறத அவங்க வந்து பார்க்குறாங்க இல்லையா? அப்போ வந்து சரி நம்ம வந்து அவளுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாங்க காவேரி பாட்டி. என்ன மக்களே, நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?